Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான வாக்குத்தத்தத்திலே மூன்று விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதலாவது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற அறிக்கை சொல்லப்படுகின்றது. இரண்டாவது, கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது என்று நம் விசுவாசத்தின் அளவை அதிகரிக்கத்தக்கதாய் கூறப்பட்டுள்ளது. மூன்றாவதாக, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்ற விண்ணப்பத்தையும் சொல்ல வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அருமையான ஜீவ அப்பத்திலே கர்த்தர் மூன்று விதமான காரியங்களை நமக்கு செய்ய வல்லவராய் இருக்கின்றார். முதலாவது, நமக்கான எல்லா காரியங்களையும் அவர் செய்து முடிக்க வல்லவர். இரண்டாவது, அவருடைய கிருபை என்றும் உள்ளது. மூன்றாவது, அவர் என்றும் நம்மை காப்பவராக இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலே பல காரியங்கள் இன்னும் நடைபெறாமல் இருக்கின்றதா? கவலைப்படாதீர்கள். கர்த்தர் நிச்சயமாக எல்லாவற்றையும் எனக்காக செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையை நாம் உறுதிப்படுத்திக் கொள்வோம். அது மட்டுமல்ல, அவருடைய கிருபை என்றும் நமக்கு உள்ளது. அவர் அவரின் கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாமல் நம்மை பாதுகாக்கின்றார் என்ற விசுவாசத்தையும் இன்று நமக்கு தந்தருளி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் நமது விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக உமது கரம் எங்களோடு இருப்பதை உணர்கிறோம். ஏனென்றால் நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கின்றீர். அது மட்டுமல்ல, உமது கிருபையினாலே எங்களை தாங்கி வழிநடத்துகின்றீர். உமது கரம் உண்டாக்கினவற்றை நீர் பாதுகாக்கின்றீர் என்ற விசுவாசத்தோடு உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும்.
உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் சந்தோஷத்தினாலே நிரப்புவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். இந்த துவங்கி இருக்கின்ற புதிய மாதத்திலே ஒவ்வொரு நாளும் உமது கிருபைகளை தந்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.